வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சக்கட்டி பகுதியில் சமூக ஆர்வலர் ஞானசேகரன், தோழர் ஞானசேகரன் இருப்பாங்க. அந்த பகுதிகளில் அரசாங்க பெர்மிஷனோட நடக்கிற கல்குவாரியை விட அரசாங்கம் கொடுத்த டைம் முடிஞ்சு போய் அந்த டைம் முடிஞ்சும் மறுபடியும் கல்லை வெட்டி ஏற்றிக்கிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க அந்த கனிம வள கொள்ளைகளை. இந்த மாதிரி முறைகேடான கல்குவாரிகளை இழுத்து மூடணும், இங்கே விவசாய நிலங்கள் நிறைய பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி விவசாயிகளும் சமூக ஆர்வலரும் மாறி மாறி மனு கொடுக்குறாங்க. கலெக்டர் போய் நேரடியாக மனு கொடுக்குறாங்க, செய்தியில் சொல்கிறாங்க. இது எல்லாம் செஞ்சுமே மதுரை மாவட்ட கலெக்டர் போய் நேரடியாக ஆய்வு செய்ய மாட்றாங்க. அரசியல்வாதி பின்புலம் இருந்துக்கிட்டு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மதுரை மாவட்டத்தில் எங்கெங்கே என்னெல்லாம் செய்யலாமோ இந்த மதுரை கலெக்டரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க ஆதரவோடவே இந்த தி திராவிட மாடல் அரசு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. ஒரு கலெக்டரு என்ன செய்யணும்? நேரடியாக கல்குவாரி முறைகேடாக நடந்தால் நேரடியாக போய் கள ஆய்வு செய்து அங்கே யார் என்ன செய்கிறாங்களோ தல் இழுத்து போட்டு பூட்டணும்ல கல்குவாரிகளை. ஏன் செய்ய மாட்றாங்க? இவங்க அரசியல்வாதிக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு அரசியல்வாதி சொல்கிறத கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி முறைகேடுக்கெல்லாம் துணைக்கு போய்கிட்டு இருக்காங்க மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டர் அவர்கள், மதுரை மாவட்ட கலெக்டர். அதுக்கு பின்புலமாக யார் இருக்காங்கன்னா மதுரை மாவட்டத்தில் அமைச்சராக இருக்காங்க, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் பின்புலமாக இருக்கார். எத்தனை முறை தாங்க மனு கொடுக்கறது? இங்கே கனிம வளங்கள் சு கொள்ள போய்கிட்டு இருக்கு, பெர்மிஷன் இல்லாத நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சமூக ஆர்வலர் செய்தியில போடுறாரு. தொடர்ந்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காப்புலங்க. ஆனால் இந்த அரசாங்கம் இதெல்லாம் கண்டுக்கிறே மாட்டுது, மாவட்ட கலெக்டரும் கண்டுக்கிற மாட்டாரு. இவங்களுடைய துணையோட தான் இந்த கல் பெர்மிஷன் முடிஞ்சும் கல்குவாரிகள் வெட்டி கல்லுகளை கொண்டு போய்கிட்டு இருக்குன்னு புகார் அழிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை யார் தான் கேட்பா? அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் மொத்தமாக ஒன்று சேர்ந்து இதை தடுத்து நிப்பாட்டுங்கன்னு நம்ம எவ்வளவோ பேசுகிறோம், வைக்கிறோம். ஆனால் பயந்துக்கிட்டு வர மாட்டுறாங்க. இவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க, அவர் அமைச்சராக இருக்காரு, இவங்களை எதிர்த்து நம்ம எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனால் சமூக ஆர்வலர்கள் உயிரே போனாலும் போயிட்டு போகுதுங்க, ஆனால் நியாயத்துக்காக நீதிக்காக தான் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. முன்னின்று அதை தடுத்து நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆ இப்படியா ஒரு அரசாங்கம் முறைகேடாக நடக்கிற கல் குவாரிகளை இழுத்து மூட வேண்டிதானே? எத்தனை முறை தாங்க சொல்கிறது, எத்தனை மனு தான் கொடுக்குறது? கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றம்பது மனுக்கு மேலே கொடுத்துருக்குன்னு சொல்கிறாப்புல சமூக ஆர்வலர் ஞானசேகரன். கிட்டத்தட்ட அந்த பகுதிகளில் முறைகேடாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஆ நைட்டோட நைட்டாக அந்த கல் குவாரி அந்த பாறைகளை போல வெட்டி எடுத்து கடத்தி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடுறாரு. ஆனால் இந்த அரசாங்கம் வேடிக்கை தாங்க பார்க்குது.
இது இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை மாவட்டம் ஒன்றும் இல்லாமல் தரிசாக போயிடும். இந்த மக்களை என்ன வாழ்கிறதா இல்லை எங்கிட்டாச்சும் போய் சாகுறதா சொல்லுங்க பார்ப்போம். ஏற்கனவே குவாரிகளை தோண்டி போட்டு வச்சுருக்காங்க, அதை பார்க்க முடியலை. செய்தியில் காட்டுறாங்க, அந்த கேமராவில் மேலேருந்து டோன் கேமராவில் எடுத்து காட்டுறாங்க. அவ்வளோ பெரிய ஆழமாக தோண்டி வச்சுருக்காங்க பாறைகளை. ஆ இப்படி இப்படி கொள்ளையடிச்சா அந்த மண்ணின் மைந்தர்கள் எங்கே தான் போய் வாழ்கிறது? ஆ இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா? தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து நேரடியாக கள ஆய்வு செய்து இந்த மாதிரி முறைகேடாக நடக்கிற கல்குவாரிகளை இழுத்து மூடுங்க, மக்களை நிம்மதியாக வாழ விடுங்க ஐயா, வாழ விடுங்க. ஏழை எளிய விவசாயி மக்கள் வேலை பார்த்து பொழைக்கிறவங்க, சரிங்களா? உங்களை மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு இருக்கவங்க இல்லை. கிராம மக்களை நிம்மதியாக வாழ விடுங்க. சமூக ஆர்வலரை நீங்கள் போராட தூண்டிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு தடவை மனு கொடுக்கலாம், ரெண்டு தடவை மனு கொடுக்கலாம், பெண்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டுக்கிட்டு தான் இருக்காப்புல, செய்தி ஊடகங்களில் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, செய்தியை வெளியிட்டுட்டே இருக்காப்புல. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? மாவட்ட கலெக்டர் வந்து பேக்கிறது இல்லை, அந்த மாவட்ட இதில் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தியாக இருக்காருங்க, அவரும் வந்து பேசுறது எல்லாமே இவங்களுக்கு தெரியாமல் நடக்குமா சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த பகுதியில் உள்ள அமைச்சர்மாருக்கு தெரியாமல் இந்த முறைகேடான கவு குவாரிகள் கல்லை வெட்டி எடுக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். இல்லை ஆளுங்கட்சிக்கு தெரியாமல் இருக்குமா? தெரியாமல் எப்படிங்க நடக்குது இது? எல்லாமே தெரிஞ்சுதான் நடக்குது. ஆனால் அந்த மக்களை, கச்சக்கட்டி கிராம மக்களையும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராம மக்களையும் ஒரே அடியாக கொ சாகடிக்கலான்னு பார்க்குறாங்க இந்த கல்குவாரிகளை திறந்து வச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சமூக ஆர்வலர் லாரியில் முன்னாடி அவன் சொல்கிறான், அந்த டிரைவரு, நீ போய் முன்னாடி உட்கார, உன்னை ஏற்றிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்கிறானா. அவர் ஏற்றிட்டு போடா அப்படின்னு சொல்லி தைரியமாக ரோட்டுக்கு முன்னாடி கேமரா வச்சுக்கிட்டு வீடியோ போட்டாப்புல. இந்த மாதிரி சமூக ஆர்வலர் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து நேரடி கள ஆய்வு செய்து இதை போல இழுத்து மூடணும். இழுத்து மூடுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கோடான கோடி கும்பிடு போடுவாங்க அந்த மக்கள், கிராம மக்கள். நிம்மதியாக மக்களை வாழ விடுங்க ஐயா, நடவடிக்கை எடுங்க, போராட விடாதீங்க. நன்றி.